ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியும் வளமான வாழ்க்கையும் கிடைக்கட்டும். எல்லோரும் நலமாகவும் வளமாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். கள்ளம் கபடம் இல்லாமல் அனைவரிடத்திலும் அன்பு காட்டி அரவணைத்து ஆறுதல் வார்த்தை சொல்லி அவர்களை மகிழ்ச்சியுடன் வாழ வைத்து கண்டு மகிழ்ந்தாய். அதை மறந்து ஆணவத்தோடும் அகம்பாவத்தோடும் நரிபோல் பொய்யழுகியே வைத்து மற்றவர்களுக்கு முன் பொய்யாக நாடகமாடி பொறுமையாக பொய் வேஷம் போடும் அந்த மனிதர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். அவளை சுற்றி உள்ளவர்கள் அவளை நம்பினாலும் ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் குழந்தையே, நீ தைரியமும் நேர்மையும் இறைவனை மட்டும் நம்பி வாழும் என் செல்ல பிள்ளை. நேர்மையாக வாழ நினைக்கும் உனக்கு அந்த இறைவன் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி வருகின்றார். நீ எப்போதும் கோபப்பட்டு பேசுவதை விட்டுவிடு. என் குழந்தையே, உன்னை சுற்றி ஏதோ நடக்கிறது என்று யோசிக்கின்றாய். எதுவாக இருந்தாலும் எல்லாம் மாயைதான். எதை கண்டும் கேட்டும் குழப்பமடைய வேண்டாம். நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. யார் எதை செய்தாலும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நல்லதும் தீயதும் யார் செய்கின்றார்களோ அது அவர்களுக்கே திரும்பும் என்பதை நீ புரிந்து கொள். நீ செய்த நற்காரியங்கள் உன்னை காப்பாற்றும். மற்றவர்களை பற்றி நீ யோசிப்பதை விட்டு உன்னை பற்றி யோசி. எத்தனை எத்தனை இன்னல்கள் செய்தவர்கள் இல்லாமல் போக முடியும். ஆனால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகள் நிச்சயம் கிடைக்கும். யாராக இருந்தாலும் சரி, அவரவர் செய்யும் கர்ம பலன்களை பொறுத்தே அது நடக்கும். இனி உன் மன போராட்டத்தில் இருந்து வெளியே வந்துவிடு. இனியும் யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்நாட்களை வீணாக கழிக்காதே. உன்னை பற்றி யோசி, உன் குடும்பத்தை பற்றி யோசி, உன் மக்களை பற்றி யோசி. நிச்சயமாக நீயும் உன் குடும்பத்தாரும் உன் குழந்தைகளும் பல்லாண்டு பல்லாண்டு 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ அந்த சாய்ராம் நிச்சயம் துணை இருப்பார். ஓம் சாய்ராம்.